Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான இறால் முருங்கைக்காய் ஆணம் பார்க்க போகிறீங்க. இறாலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் மல்லித்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 2 தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி நான் இதில் சேர்க்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தக்காளியை நம்ம அரைச்சி சேர்க்கும் போது ஆணம் நல்லா திக்காகவே இருக்கும். அதனால் கட் பண்ணி சேர்க்குறத விட அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையாலே கரைச்சிக்கலாம், அப்போ தான் ஆணம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெந்தயமும் சோம்பும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு பல் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க தட்டி வச்சது. கூடவே இறாலையும் சேர்த்துருங்க. எண்ணெயிலே வதங்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து இந்த நேரத்தில் சேர்க்கும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதனால் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை இதில் நம்ம சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெரியுது. இப்போ தான் நுரைச்சிட்டு வந்து நம்ம மூடி போட்டு மூடினோன்னே நல்லா சூப்பராக கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காவையும் மாங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் மாங்காய் போட்டு இந்த இறால் ஆணம் வைக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இறாலுக்கு பதில் நம்ம கருவாடு கூட போட்டோம்னா அது கருவாட்டு குழம்பாயிடும். ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போவும் நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடக்கிட்டால் போதும், சூப்பராக வெந்திருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும், நான் எப்போவே ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் நல்லா திக்காக இருக்கும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.